நான் சொல்ல, அது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னது.
கர்நாடகாவில் ஆட்சி செய்து வரும் காங்கிரஸ் அரசானது விரைவில் கவிழும். அது மட்டுமல்லாமல் TKS Sivakumar அவர்களும் 60 MLA-க்களுடன் வேற கட்சி வந்து தாவ போவதாகவும் அவர் மீது வந்து குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் குமாரசாமி. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருப்பதாக நீங்க பாக்குறீங்க?
இந்த குற்றச்சாட்டுல ஏதோ கொஞ்சம் உண்மை இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் காங்கிரஸ் தலைவர், அவர் என்ன பண்ணிருக்காரு?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் Jambavan Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். Narathar Media நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். 2024 தேர்தலுக்கு பிறகு தெற்கில் வந்து பாஜக இல்லை என்ற பேச்சுக்கு வந்து முடிவு வரும் என அவர் வந்து பேசியிருக்கிறார். தெற்கில் வந்து பாஜக எந்த அளவிற்கு வளர்ந்து இருப்பதாக நீங்க பாக்குறீங்க?
அதாவது விஜய், தெற்கில் பாஜக இல்லை அப்படின்னு எப்படி சொல்றாங்க? ஆட்சியில இருந்தா மட்டும்தான் ஒரு கட்சி இருக்கு அப்படின்னு அர்த்தமா? அப்படி பார்க்க போனா எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 77ல இருந்து 89 வரைக்கும் இங்க திமுக ஆட்சியில் இல்லை. அப்ப திமுக இல்லைன்னு சொல்லிடுவாங்களா? அதே மாதிரி 2011ல இருந்து 21 வரைக்கும் சொல்ல போனா எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மறுபடியும் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது ஜெயலலிதா அவர்கள். உடனே சொல்லலாம், சார் 67 71 திமுக தொடர்ந்து வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு. ஆனா அந்த வெற்றிக்கு முழு முதற் காரணம் வந்து எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த 11ல இருந்து 21 வரைக்கும் திமுக ஆட்சியில் இல்லை அப்படின்றதுனால, அதுவும் 14ல இருந்து 21 காலகட்டத்துல மத்தியிலையும் அவங்களுக்கு எந்த விதமான செல்வாக்கு இல்லை, ஆட்சியிலையும் அவங்க கூட்டணியில இல்லை. அப்ப திமுகவே இல்லை அப்படின்னு சொல்லிட முடியுமா? இன்னைக்கு பாஜக கர்நாடகத்துல எதிர்கட்சியாக இருக்கின்றார்கள். தெலுங்கானால ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்ல முடியாட்டாலும் கணிசமான அளவுக்கு முன்பு இருந்ததை விட அதிக அளவு எம்எல்ஏக்களை வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் தமிழகத்திலையும் அவர்களுடைய கட்சி வந்து மிக பெரிதாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. பிசாசு மாதிரி வளர்ந்தது நான் சொல்ல, அது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னது. அப்போ காங்கிரஸ் எடுத்துக்காங்க, கிட்டத்தட்ட நார்த்ல அவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட முடியுமா? ஹிமாச்சல் பிரதேஷ் அப்படின்னு ஒரு சிறிய மாநிலத்துல இருக்காங்க. ஜார்க்கண்ட்ல வந்து கூட்டணி ஆட்சியில இருக்காங்க. அப்ப வந்து வடக்குல காங்கிரஸே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல போனா 2014 தேர்தலுக்கு பிறகு எதிர்கட்சி அந்தஸ்துக்கு தேவையான எம்பிக்கள் கூட காங்கிரஸ் கிட்ட இல்லைங்க. அப்ப நாடு முழுக்கவே காங்கிரஸ் இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? அதனால தெற்கில் பாஜக இல்லை அப்படின்றதெல்லாம் வந்து என்னால ஏத்துக்க முடியாதுங்க. அண்டு தமிழகத்திலேயே எம்எல்ஏக்கள் இருக்காங்க பாஜகவுக்கு, அதை மறந்துடக்கூடாது. அண்டு 2024 பாராளுமன்ற தேர்தல் அப்படின்றது டிஃப்ரெண்ட் பால் கேம். வழக்கமா சட்டமன்ற தேர்தலில் வாக்களிப்பதும் பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதும் அப்படின்றது ஒன்னா நடந்தாலும் தனித்தனியா நடந்தாலும் ஜனங்க வந்து கரெக்டா புரிஞ்சுக்கின்னு ஓட்டு போடுறாங்க. ஒடிஷா மாநிலத்துல எடுத்துக்கினீங்கன்னா சட்டமன்றம் பாராளுமன்றம் தேர்தல் ஒன்னா நடக்குது. சட்டமன்ற தேர்தலில் பிஜு ஜனதாதள் கட்சி வந்து அதிக வாக்குகளை பெறுகின்றது, சீட்டும் அதிகமா ஜெயிக்கிறாங்க. ஆனா பாராளுமன்ற தேர்தலில் பாஜக அதிக வாக்குகளை பெறுகின்றது. ஒன்று ஒன்னா நடக்குது. சோ ஜனங்களை வந்து யாரும் முட்டாளு ஒன்னும் தெரியாதவங்க எல்லாம் நினைக்காதீங்க. அவங்க கரெக்டா தான் எல்லாம் கணக்கு பண்ணி வச்சிருக்காங்க. தேர்தல் வரும்போது இதெல்லாம் தெரியும். அடுத்தது, ஆட்சியில் இருப்பது மட்டும்தான் கட்சின்னு கிடையாது. அவங்களுடைய வாக்கு சதவிகிதம், செல்வாக்கு, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு விஜய். தெற்குல இனிமேதான் வரணும்னு அவசியம் கிடையாது. ஆல்ரெடி பாஜக இருக்கு அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
கர்நாடகாவில் ஆட்சி செய்து வரும் காங்கிரஸ் அரசானது விரைவில் கவிழும். அது மட்டுமல்லாமல் TKS Sivakumar அவர்களும் 60 MLA க்களுடன் வேற கட்சி வந்து தாவ போவதாகவும் அவர் மீது வந்து குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் குமாரசாமி. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருப்பதாக நீங்க பாக்குறீங்க?
இது குமாரசாமி அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டுல ஏதோ கொஞ்சம் உண்மை இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் காங்கிரஸ் தலைவர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி DK Sivakumar அவர்கள் இந்த காஸ்ட் சென்சஸ் அதுக்கு வந்து ஏதோ எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாரே அப்படின்னு கேட்கும் போது, பாருங்க அந்த உயர் ஜாதியினர் எல்லாமே அப்படித்தான், நீங்களும் அப்படித்தான் பேசுறீங்க, அவரும் அப்படித்தான் பேசுறாரு அப்படின்னு தன்னுடைய கட்சிக்காரர் மீதே வந்து அவர் குறை சொல்லி இருக்கின்றார். அது மட்டும் இல்ல, DK Sivakumar அவர்கள் முதலமைச்சர் பதவி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஆனா கட்சி மேலிடம் ஹை கமாண்ட் காங்கிரஸ் வந்து சித்தராமையா அவர்களுக்கு அந்த பதவியை கொடுத்துட்டாங்க. இவர் வந்து டெப்டி சிஎம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து கட்சியிலேயே பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு யாராவது வந்து இல்ல இன்னும் ஒரு 4-5 டெப்டி சிஎம் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஏற்கனவே சிஎம் ஆகணுன்ற ஆசையில இருந்தவர் இப்ப வந்து டெப்டி சிஎம் ஆகி வச்சுக்கிறாங்க. இதுல இன்னும் 4-5 டெப்டி சிஎம் போட்டா அப்புறம் இவர் பவர் என்ன ஆகுறது? ஸோ அவர் கடுப்புல தான் இருக்காரு. அதுக்கப்புறம் சமீபத்துல தேஜஸ்வி சூர்யா அவர்கள் பாஜக எம்பியா, அவரும் இவரும் சந்தித்து பேசி இருக்கின்றார்கள். ஏதோ தொகுதி மக்கள் நலன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது நமக்கு நல்லாவே தெரியும். DK Sivakumar அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வரைக்கும் அவர் வந்து எந்த விதமான ஒரு கேரண்டி இல்லாம கண்டினியூ பண்ணார் அப்படின்னு சொன்னா, தேர்தல்ல காங்கிரஸ் தோல்வி அடைந்த பிறகு மறுபடியும் பாஜகவே மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு இவருடைய பொசிஷன் வந்து வீக் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அதை அவர் பண்ணணும். ஸோ நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை, அப்படித்தான் நான் சொல்லுவேன் விஜய்.
பாஜகவும் திமுகவும் கூட்டு வைத்திருக்கின்றனர், கூட்டுல தான் இருக்காங்க, ஒரு உறவுல இருக்காங்க என அதிமுகவின் மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் மற்றும் CV Shanmugam பேசி வருவதற்கான காரணமாக என்ன பாக்குறீங்க?
இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா நான் யோசிக்கிறேன் விஜய். பாருங்க, இந்த மத்திய குழு வந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, 2015 அந்த வெள்ளத்தை விட இப்ப சேதம் குறைவாக இருக்கின்றது, சிறப்பாக செயல்பட்டு இருக்கின்றனர் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதை வச்சுதான் வந்து இவங்கெல்லாம் பாத்தீங்களா பாஜக திமுக ரகசிய உறவு கூட்டு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து அதிமுகவுக்கு கிடைச்ச ஒரு சான்ஸ். ஏன்னா இது நாள் வரைக்கும் கூட்டணியை விட்டு வெளில வந்தாலுமே பொதுவா ஆளுங்கட்சி கூட்டணியில என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இல்ல இல்ல அதிமுக பாஜகவுக்கு வந்து ஒரு ரகசிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதனாலதான் வந்து எடப்பாடியார் அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, நீங்க வந்து மக்கள் மத்தியில எடுத்து சொல்லுங்க, அவங்களோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, கூட்டணி இல்லை அப்படின்றத எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த மத்திய குழு இந்த மாதிரி ஒரு சர்டிபிகேட் கொடுத்துட்ட உடனே திடீர்னு என்ன நினைச்சாங்களோ தெரியல, ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள் பல பேர் பாத்தீங்களா மத்திய குழுவே இது மாதிரி சொல்லிட்டாங்க, நாங்க வந்து சிறப்பாக செயல்பட்டோம். பாருங்க, ஒரு கிரிக்கெட் டீமே எடுத்துக்கோங்களேன். அந்த ஒரு டீம் ஃபீல்டில் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா நாங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அது பார்க்குற ஜனங்களுக்கே தெரியும். அப்படி ஒண்ணுமே பெர்ஃபார்ம் பண்ணாம தோத்து போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி கடைசி வரைக்கும் போராடி தோத்து போனாலுமே அவங்க வந்து நாங்க வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணோம்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா தோத்து போயிட்டீங்க, ரைட்? ஜனங்க பார்த்து நிற்கிறாங்க லைவா. அந்த மாதிரி இந்த அரசாங்கம் நிஜமாகவே நல்லா செயல்பட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா மத்திய குழுவோட சர்டிபிகேட்டு தேவை இல்லை. இல்ல இவங்க எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி அவங்க செயல்படவில்லை அப்படின்னா இவங்க கொடுக்குற சர்டிபிகேட்டை வச்சு என்ன பண்ண முடியும்? மக்கள் தான் அல்டிமேட்லி டிசைட் பண்ண போறது. அவங்க பகுதி எப்படி இருந்தது, வெள்ளம் எத்தனை நாள் இருந்தது, நிவாரண உதவிகள் எப்படி வந்தது, அரசு தரப்புல இருந்து யார் யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்றது கண்ணு முன்னாடி பார்த்த ஜனங்களுக்கு தெரியும். அதனால certificate or no certificate is not going to change the ground reality. But இதுல இன்னொரு சிக்கல் இருக்குதுங்க. இந்த மத்திய குழு வந்தாங்க இல்லையா, இவங்க சுத்தி பார்த்துட்டு இவங்க தாங்க வந்து அறிக்கை கொடுக்கணும், எவ்வளவு சேதம் என்ன அப்படின்னு. இது நம்ம ரெகுலரா பாக்குறது தான். இதை பேஸ் பண்ணி தான் வந்து மத்தியிலிருந்து நிதி ஒதுக்குவார்கள். இவங்க சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, சிறப்பாக செயல்பட்டார்கள், 2015 விட வந்து சேதம் கம்மி அப்படின்னு. அப்ப இந்த ரிப்போர்ட்டை வச்சீங்கன்னா மத்திய அரசாங்கம் என்ன முடிவு பண்ணுவாங்க? எனக்கு அதுதாங்க திக்கு திக்குன்னு இருக்குது. இவங்க என்ன ஒன்னா யாரோட யார் கூட்டுன்னு சொல்லிட்டு போட்டோம், ஆனா அந்த அறிக்கை அதனுடைய தாக்கம் எவ்வளவு கொடுக்க போறாங்களோ அதை யோசிக்கும் போதுதான் தலை கிர்ருன்னு சுத்துது விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மையை உரக்க சொன்ன தங்களுக்கு Narathar Media சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.